வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் kodisamy பொன்முடிசாமிக்கு வணக்கம், கௌரவ திருப்பதி ரெட்டிக்கு வணக்கம், எல்லாம் வல்ல இறைவனுக்கும் வணக்கம். கோயிலினுடைய நிழல் வீட்டில் விழுகக்கூடாது, அல்ல தொழிற்சாலையில் விழுகக்கூடாது. அப்படி விழுந்ததுன்னா அந்த வீடு உருப்படாது, அந்த தொழில் உருப்படாது அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு மூட நம்பிக்கை. தெளிவாக சொல்லுவேன், மூட நம்பிக்கைன்னு தெளிவாக சொல்லுவேன். கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருந்ததுன்னா அதுவும் ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். இதனுடைய என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். திருப்பூர் மாவட்டம் அவனாசி வட்டத்தில் தெக்லூர் கிராமத்தில் வெள்ளாண்டிபாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வெள்ளாண்டிபாளையத்தில் எங்களுக்கு உப குலதெய்வம் செல்லாண்டியம்மன் மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப சிறுசாக இருந்தது. அதுக்கு மேலே ஒரு மில் இருக்குது. அந்த மில்லுக்கு வந்து கோபுர நிழல் விழல. முதல்ல இருந்த நிழல் இருந்ததுன்னா கோபுர நிழல்கள் விழவில்லை. NH road போட்டதில் பாதி லேண்ட் எடுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் மேற்க தள்ளி கோயிலை கட்ட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டது. மாரியம் கோயிலை வடக்கு பார்த்து முதலே கட்டிட்டாங்க. அவங்க கோபுர வேலை நடந்துட்டுருக்கு. எங்கள் குடும்பம் ஒரு 20 குடும்பம் தான் இருக்குது. 20 குடும்பமும் யாரும் செழிப்பாக இல்லை, எல்லாம் அன்னாடம் காட்சி தான். இருந்தாலும் ஏதோ நான் வந்து vaasthu பார்க்கறதுனால என்னுடைய கிளையண்ட்டுகள், என்னுடைய கஸ்டமர்கள், அதாவது வாடிக்கையாளர்கள் என் மேலே வச்சுருந்த அன்பில் வாரி வழங்குனதுனால நான் வந்து கல் கோயில் கட்டி, அது முழுக்கால் வேலை செஞ்சு கல் கோயில் கட்டி கோபுரம் கட்டினேன். நான் கோபுரம் கட்டும்போது மேவர்கள் மில்லுக்காரர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். என்ற மில்லு ஒரு செப்ட்டு தான் ஓடிட்டு இருக்குது, அதையும் நீங்கள் கெடுக்கிறீங்க, இந்த இடத்துல கோபுரம் கட்டி அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டார்.
நான் வந்து கண்டிப்பாக இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணையில் உங்கள் மில்லு நல்லா ஓடும் அப்படிங்கிற நம்பிக்கையில், எப்படி ஓடும்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் பூஜைக்கு நல்லா உதவணும், அன்னதானங்கள் செய்யணும்னு சொன்னார். அப்பவும் என்ன இருந்தாலும் நிழல் விழுந்தது ஆகாதுங்க மாமா, நான் சொல்கிற அப்புறம் என்ற மில்லே போச்சு பரவாயில்ல, நீ கோயில் கட்டுறீங்கன்னா நான் தடுக்க முடியாது என்ற விதி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணையில் அவங்க நல்ல உதவி பண்ணாங்க, இறைவனுக்கு நல்லா உதவி பண்ணாங்க, அன்னதானம் போட்டாங்க. பூஜைக்கு இன்றைக்கும் எண்ணெய்கள் வாங்கி கொடுக்கறது, சதுர்த்தி விழா கொண்டாடுறது, பௌர்ணமி பூஜை பண்ணுறது, அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறது, விசேஷம்னா அங்கே சொல்லிட்டோம்னா கேண்டீன்லேருந்து சாப்பாடு வந்துடும். இன்றைக்கி ஒரு ஷிஃப்ட்டு ஓடிட்டு இருந்தது 3 ஷிஃப்ட் ஓடுது. ஒரு ஷிஃப்ட் ஓடிட்டு இருந்தது 3 ஷிஃப்ட் ஓடுது. இன்றைக்கி அந்த தொழிலே வந்து சீனிச்சு போயிருக்கு, நிறைய மில்லு விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஆனால் அவங்க வந்து 3 ஷிஃப்ட் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது எப்படி? அதாவது கோயில் முன்னால் இருந்தாலும் சரி, கோயில் நிழல் படும்படியாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு தெற்கே இருந்தாலும் சரி, வடக்கே இருந்தாலும் சரி, அந்த இறைவனுக்கு நீங்கள் கைங்கரியம் செய்தால் நிச்சயமாக அந்த இறைவனுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன தோஷமாக இருந்தாலும் இறைவனுடைய அருளாசி கிடைக்கும் போது அங்கே தோஷம் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் கோயிலுக்கு தெம்பரா அமைஞ்சிட்ட கோயில் எனக்கு பெருசாக வாஸ்துக்கு குறையா வந்துடுது, வாஸ்துக்கு குறையா வந்துடுது, அதனால் என்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது, என் தலையெழுத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் தலையெழுத்து தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த இறைவனுக்கு உண்மையிலேயே நீங்கள் தீபத்துக்கு என்ன வாங்கி கொடுக்கறது, பூஜைக்கு ஏதாவது உதவிகள் செய்கிறது, வழிபாடு செய்கிறது, வாரம் ஒருக்காவது போய் வழிபாடு செய்கிறது பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. அப்படி இருக்கிற பாதிப்பு இருக்கிறனா நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் பாதிப்பு இருக்காது. எப்பொழுதுமே இறைவன் வந்து தீயதை செய்யவே மாட்டார். அந்த கோயிலுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது கிடைக்கும். அதனால் இப்போ இந்த மில்லுக்காரர் சொன்ன 3 ஷிஃப்ட் ஓடுதுன்னு, நாங்கள் 20 பேர் தான் இருக்கோம். மாரியம் கோயிலுக்கு சேர்ந்தவங்க 2, 3, 4 பேர் தான் இருக்காங்க. ஆனால் பூஜைகள் சிறப்பாக செய்கின்றோம். ஒரு நாள் வந்து இளநீ கிடைக்கல, இளநீ கிடைக்கல. அபிஷேகம் நடந்துட்டு இருக்குது, பூசாரி இளநீ இல்லைங்கிறாரு. அப்புறம் 2 பேர் உள்ளே வர்றாங்க, இந்த வார்த்தையை கேட்குறாங்க. அவங்க கார்லேருந்து 2 இளநீ கொண்டாந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தெய்வம் இருக்கணும். கோயில் இருந்தாலும் கோயிலில் எல்லா கோயில்லையுமே தெய்வம் இருக்குன்னு நம்ம சொல்ல மாட்டான். அந்த கோயில்லையும் ஆவி தோஷங்கள் வந்து பூந்துட்டு பல பிரச்சனையை பண்ணும். இங்கே பக்கத்தூரில் குடலூருக்கு மாரியம்மன்னு சொல்லிட்டு தாழ்த்தப்பட்டவருடைய சேரியில் இருக்குது. அந்த கோயிலில் எல்லா ஜாதிகள் பிராமணர் முதற்கொண்டு வயிற்றுல போச்சுன்னா இல்லை வயிற்று பிரச்சனைனா அங்கே போய் சாமி கும்பிட்டு அங்கே தீர்த்தம் வாங்கிட்டு வருவாங்க. தீர்த்தம் தண்ணீர் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்ததுன்னா உடனே நின்று போகும். அந்த மாதிரி பவர்ஃபுல்லான கோயில். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பூசை செய்கிறதும் கூட பெரிய பிரச்சனையாகி போச்சு. அப்போ நாங்கள் போய் என்னுடைய டீம் போய் பார்த்து அங்கே 20 ஆவிகள் இருக்கிறதாக கண்டுபிடிச்சி அவைகளுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுத்து கோயிலை பண்ணணும். இப்போ ராஜகோபுரம் கட்டுறாங்க. வேளாளர் கட்டாமல் நம்ம கட்டணும்னா அது பொறாமைக்கு ஈடாயிருன்னு சொல்லிட்டு இப்போ தேர் செஞ்சிட்டாங்க. மற்ற கோயிலில் அந்த ஊரில் மாரியம்மன் மாகாளியம்மன் அங்கேயும் கூட தேர் இல்லை, இவங்க தேர் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் எப்படியா வந்து அப்படின்னா அம்மா அள்ளி தர்றாளுங்க, நாங்கள் செய்கிறோம். அம்மா அள்ளி தர்றான். அதான் அந்த ஆவி தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ண பின்னாடி, வாஸ்துபடி நிவர்த்தி பண்ண முன்னாடி அந்த தெய்வம் பேச ஆரம்பித்து இன்னைக்கு அர்ஜுன காலனியில் தேரோட ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அற்புதம். அது மாதிரி எல்லாமே உயிரோட்டமெல்லாம் இருக்கணும். இப்போ கோயிலெல்லாம் வந்து ஒரு நோம்பி சாட்டினா பிரச்சனை வருதுன்னா ஏன் பிரச்சனை வருதுன்னா அங்கே தெய்வம் இல்லைன்னு அர்த்தம். சில ஊரில் நோம்பி சாட்டுவாங்க, யாரோ ஒருத்தர் செத்து போவாங்க, அப்புறம் பூஜையெல்லாம் நிறுத்தி ஐயருக்கு எடுத்த பாடி எடுத்த பின்னாடி புண்ணியாச்சனை பண்ணி அப்புறம் நோம்பி விழா கொண்டாடுவாங்க. ஏன், என்ன காரணம்? அங்கே தெய்வம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு பரம்பரை செய்யணுங்கிறதுக்காக செய்கிறீங்க, அதுதான் தவறு. எந்த கோயில்லையுமே பிரச்சனைகள் என்று இருந்தால் அந்த கோயில் உண்மையில சாமி இல்லை, அங்கு ஆவிகள் குடிகொண்டிருக்கிறது அல்லது தோஷங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அது ரெடி பண்ணீங்கன்னா, இப்போ எங்கள் கோயில் கட்டையிலேயே எங்களுக்குள்ள ஏகப்பட்ட தகராறு. இங்கே கதை வைக்க வேண்டாம், அங்கே கதை வைக்க வேண்டாம், அதை செய்ய வேண்டாம், இதை செய்ய வேண்டாம்லாம் இருந்தது. ஆனால் அதெல்லாம் பொறுத்து நான் என்ன செய்யணுமோ அதையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்த பின்னாடி ஒரு தகராறும் இல்லை. இப்போ நம்ம சொல்கிறதுக்கு முன்னால் அவங்க ரெடிங்கிறாங்க, அவங்க சொல்கிறதுக்கு முன்னால் நாங்கள் ரெடிங்கிறோம். அப்போ ஒரு இணக்கங்கள் எங்களுக்குள்ளே வந்துடுது. உங்களை விட்டால் எங்களுக்கு கதி இல்லை, எங்களை விட்டால் உங்களுக்கு கதி இல்லைங்கிற அளவுக்கு வந்துடுது இப்போ. அப்போ நாங்கள் ரெண்டு பார்ட்டியும் ஒன்றா சேர்ந்து நல்ல விதமாக கோயிலை நடத்துகிறோம். இது எப்படி வந்தது? அதுதான் அந்த கோயில் இருக்கிற தோஷத்தை நிவர்த்தி பண்ணினால் நிச்சயம் கோயில் விளங்கும். கோயில் விளங்கினாத்தான் குடி விளங்கும், குடி விளங்கினாத்தான் நம்ம விளங்குவோம். அதனால் கோயிலுக்கு பக்கத்தில் வீடு இருக்குது, கோயிலுக்கு பக்கத்தில் தொழில் இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டாம். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியும் கடைகள் இருக்குது, கடையில் வியாபாரம் ஆகாமே போயிடுது. வீடுகள் இருக்குது, வீடுகளை பிழைக்காமே போயிட்டாங்க. பக்தி வேணும். அந்த கோயிலுக்கு சாமி இருக்கா இல்லையா என்று கேட்பாங்க. சாமியாவது பூதமாகுதுன்பாங்க. சாமியும் இல்லை பூதமும் இல்லை, உங்களுக்கு உயிர் மட்டும் எப்படி இருக்குது? அந்த உயிர் போனால் அந்த உயிரை திருப்பி உங்களால் கொண்டு வர முடியுமா? அப்போ உயிர்னு ஒன்று இருக்குது இல்லை. அதே மாதிரி தானே இப்போ சாமியும் தெய்வ கடாட்சமும் அதுதானே. அதனால் கடைசியில் தான் எல்லாம் சங்கரா சங்கராம்பாங்க. முதல்லலாம் பிளம் இருக்க வரைக்கும் நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ஏன் உங்களை தெய்வம் வந்து நாங்கள்லாம் திட்டுறோம்ல, எங்களெல்லாம் இப்போ கண்டிக்கலன்னா தெய்வம் யாரையுமே கண்டிக்காது. தெய்வம் யாரையுமே கண்டிக்காது. நீங்கள் திட்டுறதெல்லாம் பிரபஞ்சத்தில் பதிவாகும். அந்த பதிவு உங்களுக்கு எப்போ நேரம் கெடுதோ அந்த பதிவு வந்து சேரும். அப்போ நீ யார் யாரையெல்லாம் திட்டினியோ அந்த திட்டெல்லாம் நீ வாங்க வேண்டியது வரும். இதுதான் உண்மை. நீ என்ன நல்லது செஞ்சேன்னா கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். கெட்டது செய்தால் நீ கெட்டதை அனுபவிச்சு ஆக வேண்டும். ஆகவே கோயிலை பற்றி நீங்கள் புறம்பு பேசுகிறது படம், கோயில் என்ன சக்தி இருக்குங்கிறத உணர்ந்து அந்த கோயிலை பராமரித்து வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல வாழ்வு உண்டு, நல்ல ஒரு அமைப்பு உண்டு. எல்லாமே இப்போ நடுவுச்சேரியில் ஈஸ்வரன் கோயில் ஒன்று நான் போய் எடுத்து செஞ்சேன் 15 ஆண்டுகளுக்கு முன்னால். நான் போகிறதுக்கு முன்னால் 4 பேர் ஆக்சிடெண்ட்டில் செத்துருக்காங்க. அந்த கோயிலில் கும்பாபிஷேக திருப்பணிக்காக முன்னால் நின்ன 4 பேர் அடிபட்டே செத்துருக்காங்க. நான் போன பின்னாடி மதில் சுவர், வடக்கு மதில் சுவரை இடித்து பெரிய கட்டி நல்ல விதமாக வாஸ்தையும் ரெடி பண்ணி அங்கே இருக்கிற தோசைக்குள்ள பரிகார பூஜையும் பண்ணி, பரிகார பூஜை ஒன்றும் 50,000 60,000 செலவு பண்ணல, வெறும் 10,000 செலவு பண்ணி பரிகார பூஜை பண்ணுச்சு. அவ்வளோ பெரிய கோயிலுக்கு 10,000 எல்லாம் பெருசு இல்லை. ராமேஸ்வரம் போய் தான் செஞ்சுட்டு வந்தது. kodisamy கிட்ட போய் செஞ்சுட்டு வந்து தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வருஷம். இன்னைக்கு கோயில் அபாரமாக நடக்குது, நல்ல விதமாக நடக்குது. பூசாரி அருமையாக செய்கிறார், மனமுந்து செய்கிறார். எங்கே போனாலும் அந்த மாதிரி பூஜை நீங்கள் பார்க்க முடியாது, திருப்தியை செய்யக்கூடிய பூஜை பார்க்க முடியாது. ஒவ்வொரு பக்தர்களையும் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் கவனித்து நல்ல விதமாக பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எதனால் நடக்குது அப்படின்னு சொன்னால், அங்கே தெய்வங்கள் இருந்தால் அவங்களுக்கும் நல்லெண்ண புத்திகள், நல்ல புத்திகள் வரும், நல்லா செய்வாங்க, நல்ல ஆற்றலோடு செய்வாங்க. போக போக எல்லாத்தையும் அரவணைக்கணுங்கிற அந்த அன்பு தன்னால் வரும். அதுதான் பூசாரியுடைய குணம். இன்றைக்கி பூசாரியை பற்றி நிறைய பேர் குறை சொல்லிட்டு இருப்பீங்க. அங்கே தெய்வங்கள் சரியான எப்படி இல்லை என்பது தான் காரணம். அதனால் நீங்கள் வந்து தெம்பரத்துலேயோ மேபரத்துலேயோ கோயில் நிழல் விழும்படியான இடத்தில் வீடு கட்டியிருந்தாலோ தொழில் வச்சிருந்தாலோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் அந்த தெய்வத்தை வணங்குங்கள், தெய்வத்துக்கு தொண்டு செய்யுங்கள், நிச்சயம் அன்னதானங்கள் செய்யுங்கள். அங்கே வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு அன்னதானங்கள் செய்யுங்க. உங்களுக்கு நல்ல விதமாக வீடு வந்து வெளிச்சம் கொடுக்கும், தொழில் வந்து வளர்ச்சி அடையும், நல்லா இருக்கலாம். எதுக்கும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு அப்படி பயம் இருந்தால் kodi vasthu அணுகுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம், என் முன்னால் வந்து உட்கார்ந்ததுனால போதும், நான் உங்களுக்கு சொல்லுவேன் இப்படித்தான் இப்படித்தான் இப்படித்தான்னு. அது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நல்ல வாழ்க்கை உண்டு, நிம்மதி உண்டு, அமைதி உண்டு. அதுக்கு மேலே சம்பாதிக்க உங்களுக்கு திறமை உண்டு. அந்த திறமையை வளர்த்து கொடுத்துருவோம், நல்ல விதமாக வரும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.